என்னையா உடம்பு எங்கயா உடம்பு?
உடம்புக்கு முடியலீங்க.
ஓஹோ, இதத்தான் உடம்புன்னு சொன்னியா? ஏயா இந்த உடம்ப குணப்படுத்தி நீ என்னையா பண்ண போற?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
யோ, இதுக்கெல்லாம் உடற்பயிற்சி நிலையம்னு ஒண்ணு இருக்கு, அங்க போயா.
அவங்க தான் உங்களை பார்க்க சொன்னாங்க.
சரி சரி, என்ன பண்ணுது?
காலையில ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும் கால் வலிங்க, எட்டுல இருந்து பத்து மணி வரைக்கும் மூட்டு வலிங்க, பத்துல இருந்து பன்னெண்டு மணிக்கு இடுப்பு வலிங்க, பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணிக்கு மாறு வலிங்க, ரெண்டுல இருந்து நாலு மணிக்கு.
ஆ சரி. யோ நிறுத்தியா? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல இல்லாம போச்சு. இல்லைன்னா ரெண்டு மூணு நாளைக்கு இந்த வியாதியா சொல்லிட்டு இருப்பியோ? பேருடா பத்து.
ஆரோக்கியசாமி
இவ்வளவு வியாதிகளை உடம்புல வச்சிருக்கிய, உனக்கு எதுக்கியா ஆரோக்கியசாமின்னு பேர் வச்சாங்க?
கூப்பிடுறதுக்கு தான் பேர் இல்லைன்னா கூப்பிட முடியாது இல்லைங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். இந்தா, இந்த மருந்தை ஒரு வேளைக்கு சாப்பிடு.
ம்
இன்னொன்னு எழுதி தரேன், அதையும் சாப்பிடு.
சீக்கிரம் எழுதி கொடுங்க, வயிற்று பசிக்குது.
ஆ ஆ யோ, எங்க அந்த பேப்பரு?
நீங்க ஒரு வேளைக்கு சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டுட்டேன்.
ஐயோ, ஆ ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப ஸ்பெல்லிங் வேற மறந்து போச்சியா?
ஆரோக்கியசாமிக்கு ஏழ ஆரம்பிக்குங்க.
ஐயோ, மருந்து ஸ்பெல்லிங் சொல்றேன்யா. பரவாயில்ல, உனக்கு தானே, எதா இருந்தா என்ன? A B C D X Y Z.
ஏங்க எதுக்கு உடம்பு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தலாமா?
எக்ஸ்ரேயா? உனக்கு எக்ஸ்ரே எல்லாம் தேவையில்லையா? டார்ச் லைட் ஆச்சு பார்த்தாலே உள்ள இருக்குது எல்லாம் தெரியும். போயா. நெக்ஸ்ட்.
ஆமா. Doctor, doctor, doctor.
யோ, டாக்டர் இங்க இருக்கேன், வா அப்படி.
ஓஹோ, நீங்க தான் டாக்டரா? ஆமா, இங்க உட்கார்ந்து என்ன பண்றீங்க?
ம், அது அப்புறமா சொல்றேன். என்ன உடம்புக்கு?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர்.
யோ எந்திரியா, அங்க நாலஞ்சு பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க, இங்க வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்ற. உன் மனசுல என்னதான் நினைச்சிருக்க?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர், கால்ல தான்.
கால்லையா? ஏயா, காலை தனியா மணிப்பர்ஸ்ல மடிச்சு வச்சா எடுத்துட்டு வரீங்க. உடம்புல ஒரு பாகம் தானையா, என்னன்னு சொல்லி தொலையா.
கால்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், விரல்ல தான்.
ஐயோ, விரல்ல தான் என்னன்னு சொல்லி தொலையா.
விரல்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், ஆறாவது விரல்ல ஒரு சின்ன மிஸ்டேக்.
ஆறாவது விரல், ஆறாவது விரல் தான் எங்க காட்டு? உன்னை உதைக்க சொன்னாங்க, விரல் தானே காட்ட சொன்னாங்க. ஆ, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு. ஏயா அஞ்சு தானே இருக்கு?
அஞ்சு விரல் இதோட முடிஞ்சு போச்சுங்களா? ஆறாவது விரல் இங்க இருந்து ஆரம்பமாகுது.
ஆ,
என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
success, very success, very good very good very good.
கை இங்க இருக்கு.
Sorry. யோ, உன்ன மாதிரி ஆளைத்தாயா நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிறேன். இந்த காலோட இந்த விரலோட என் கூட வா.
Sorry, by the by, உங்க ஃபாதர் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல முடியுமா?
எங்க அப்பா யானை பங்கனா இருக்காரு.
யானை பார்க்கணும். யோ, உன்னை கூட்டிட்டு போக முடியாதியா, இழுத்துக்கிட்டு தான் போக முடியும். கமான். இந்த ஊர்ல ஒரு அயோக்கியன் இருக்கான். அவன் பேரு கரவேக சுரவேக வெங்கல தொண்ட வெங்கடாஜல பாகவதர்.
இந்த பேரை நான் எங்கேயே கேள்விப்பட்டிருக்கனே.
அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு ரதி.
ரதியா? ரதி விதியின் தருவத்திலே விளையாட வேண்டும். அவ எங்க ஆபீஸ்ல வேலை செய்யறா. அவளை கிட்டிக்க போறதா நான் சபதம் போட்டிருக்கேன்.
முடியாது.
ஏன்?
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அவங்க அப்பா ஒரு போட்டி வச்சிருக்கான்.
என்ன போட்டி?
அவங்க அப்பா இது வரைக்கும் கேட்காத பாடலை யார் பாடுறானோ அவனுக்கு தான் கட்டி கொடுப்பான். அப்படி இல்ல அவங்கிட்ட கொத்தடிமையா இருந்து அவன் சொல்றதெல்லாம் கேட்டாகணும். இப்படித்தான் ஏமவனும் போட்டியில தோத்து போய் கழுதைகிட்ட பாலை கறந்துட்டு கதையை சொல்லிட்டு இருக்கான்.
ஏயா உன்னாலதான் எங்க அப்பா வச்ச போட்டியில ஜெயிக்க முடியல.
என்னம்மா?
அப்புறம் என்ன வளவளன்னு பேச்சு? ஐயோ, நீ எப்ப இந்த கழுத பால கறக்கிறது, நான் எப்ப குளிச்சு அழகாறது, எத்தனை மணிக்கே ஆபீஸ் போறது?
கொத்தடிமை.
எஸ் எஸ்,
கொத்தடிமை. என் தோள்கள் தினவெடுக்கின்றன.
Very good.
என் மீசை துடிக்கிறது.
பொய் சொல்லாத.
ஏன்?
உனக்கு தான் மீசே இல்லையே.
கண்டுபிடித்து விட்டீர்கள். பெரியப்பா.
பெரியப்பாவா?
ஆமா, அண்ணனை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாளை காலை பத்து மணிக்கு அண்ணன் எருமையோட வீட்டுல இருப்பான். வரட்டுமா?
சப்பாடா. டேய், எங்கடா உங்க அப்பன ஆத்தாவு?
அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்க, அப்பா உள்ளதா இருக்காரு.
இதெல்லாம் நீங்க திங்க கூடாது.
வேற என்னதான் எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க பெரியப்பா?
ஐயோ, பெரியப்பனை போட்டு ஏன்டா தொல்லை பண்றீங்க? பெத்த அப்பங்கிட்ட போய் கேளுங்கடா.
வாங்கண்ணே, எப்ப வந்தீங்க?
இப்பதான் தம்பி.
சௌக்கியமா?
நல்ல சௌக்கியம்.
ஏன்டா அவரை பிடிக்கல? போங்க. பிள்ளைகளை அது கொள்ளு அபசாசு. இதுக்கெல்லாம் பிள்ளைகளை அது மலையில கொண்டு போய் விட்டா மரத்துக்கு மரம் தாவி போய்கிட்டே இருப்பானுங்க.
இதான் இதுக்கு தான் அரசாங்கமும் சொல்லுது, நானும் சொல்றேன். அளவோட புள்ளைய பெத்துக்கணும். நீ கேட்கவே மாட்டேங்கிற. எட்டு புள்ளைய பெத்து விட்ட, என்னை எடுத்துக்க ரெண்டே ரெண்டு பெத்து விட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்க தெரியுமா தம்பி? உனக்கு இப்ப ஒண்ணும் தெரியாது, ஒன்னொன்னும் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவஸ்தைப்பட போற. கடைசியா சொல்ற, நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க முடியுமா முடியாதா?
அண்ணே, பொறுக்கி திங்கிற கோழிக்கு எது முக்கியம்?
மூக்குதான் முக்கியம்.
குடும்ப கட்டுப்பாடுனா என்ன?
என்ன?
பொறுக்கி திங்கிற கோழிக்கு மூக்கு தைச்ச மாதிரி தான்.
ஓஹோ, நீ அந்த முடிவுக்கே வந்துட்டியா? இனிமே உன்னை திருத்தவே முடியாது.
என்ன யாரும் திருத்த வேண்டாம், உங்களை மாதிரி ஆயிரம் பேர் சொல்லிட்டாங்க. வாங்க ரூமுக்கு போலாம்.
இந்த பையன் காணுமே.
எல்லாம் அந்த கொள்ளுவே பிசாசு தான் கொண்டு போயிருக்குங்க.
ஐயோ, அதுக்குள்ள லேகியம் வச்சிருந்தேனே.
ஏன் அது சாப்பிட்டா என்ன?
அதை சாப்பிட்டா ஒண்ணு இல்ல, ஒரே ஆட்டம் பாட்டமா சந்தோஷமா இருக்க தோணும்.
ம், அடிச்சுக்க மாட்டாங்களே. அப்ப விடுங்க.
நான் ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சாப்பிடணும். One two three.
ம் ம் ம்.
ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா.
என்ன
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு.
மன்மதா, இப்படி நடு வீட்டுல வந்து நின்னுட்டு போச்சு போச்சுன்னு சொன்னா நான் என்னதை நினைக்கிறது?
உங்க மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே பொடி பொடியா ஆயிடுச்சு.
என்னது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உங்களுக்கு புரியாதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது.
எப்படி எல்லாம்?
நீங்க யாரு? இல்ல நீங்க யாரு? சீப்பா கொண்டு கோபாலுடைய சம்சாரம் தானே, வாஸ்தவம் தானே?
ஆமா வாஸ்தவம் தான்.
அவ யாரு?
எவ?
அவ யாரு?
எவ பிச்சைக்காரியா?
சில்லற வாங்குவாளே அவ யாரு? ஐயோ, ராத்திரி ஆனா ராத்திரிக்கு மட்டும், ராத்திரில ஒவ்வொருத்தர்ட்டையும் முன்னூறு நானூறு வாங்குவாளே அவ யாரு?
கர்மம் கர்மம். மன்மதா, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு, மேல சொல்லு.
இதுக்கெல்லாம் நான் மாடி மேல போய் சொல்ல முடியாதுங்க.
மன்மதா,
என்ன மிரட்டி புண்ணியம் இல்ல. ராத்திரி ஆனா உங்க புருஷன் அவ வீட்டுக்கு போறாரு, அந்த ராத்திரிக்கு சார்ஜ் போயிருமா?
ஐயோ, ஏன் புருஷன் அப்படி போறாரு?
உங்களுக்கு ஒண்ணு சொல்ற கேட்டுக்கோங்க. எட்டு குழந்தை பெத்ததுக்கு அப்புறமும் அவர் அங்க போறாருன்னா நீங்க சரியில்லை.
என்னது?
உண்மைதான் சொல்றேன். நீங்க வேணா இன்னைக்கு சோதிச்சு பாருங்க. ஆபீஸ்ல இருந்து வந்ததும் துணியை மாத்திக்கிட்டு ரெண்டு மணி நேரத்துல வருவான்னு போறாரு. எங்க போறாரு? அங்கதான் போறாரு. அவர் போறதும் போகாததும் உங்க கையில தான் இருக்கு. எஸ்.
இதுக்குதான் டெய்லி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போறாரா? அதுவும் புது சட்டை. இன்னைக்கு எப்படி துணி மாத்திட்டு போறாருன்னு பாத்துறேன். அப்படியே போனாலும் கோவணத்தோட தான் போகணும். அப்படி போனா நல்லா இருப்பாரு. என்ன விட்டுட்டு தானே போறாரு. விட்டுடுவேனா? ராஜேஸ்வரியா கொக்கா.